அன்புள்ள நண்பர்களே, நம்ம இப்போ வந்து இந்த ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துன்னு வந்துருக்கோம். அந்த வகையில் கன்னி ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாக இருக்கு. இந்த கன்னி ராசி அப்படின்றது ஒரு உபய லக்னம். அது மட்டும் இல்லை, இந்த ராசிக்கு அதிபதி வந்து புதன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரம். பொதுவாக அந்த கன்னி ராசிக்காரங்கள் வந்து நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க. ஒரு விஷயம் வரத்துக்கு முன்னாலே அதை புரிஞ்சுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாக கன்னி ராசி வந்து என்ன அப்படின்னா, இவங்க வந்து காலபுருஷத்தில் ஆறாவது வீடாக இருக்கிறாங்களா, அதனால வந்து இவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஸ்லோவாக இருப்பாங்க. இதே கன்னி ராசி வந்து சாரி புதன் வந்து மிதுன ராசிக்கும் அதிபதி, கன்னி ராசிக்கும் அதிபதி. ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, கன்னி ராசிக்காரங்க சோம்பல் அப்படின்னா மூளை வந்து நல்லா வேலை பார்க்கும். ஆனால் வந்து உடல்ல வந்து இவங்களும் நல்லா போறவங்க தான், நல்லா ஓடுறவங்க தான். ஆனால் அடிக்கடி ஏதாவது தொந்தரவு, சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துட்டே இருக்கும் உடம்புல. தூக்கத்தில் கொஞ்சம் அதிக விருப்பம் உள்ளவங்க. தூங்க தூங்கலை அப்படின்னா நமக்கு ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதனால வந்து எதையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு எண்ணம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கன்னி ராசி அப்படின்றவங்க கணக்கில் கணிதத்தில் வந்து வல்லவங்களா இருப்பாங்க. முக்கால்வாசி பேர் இந்த கன்னி ராசிக்காரங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, தொழில் பண்ணுறவங்களா இருப்பாங்க, பேங்கிங்கில் இருப்பாங்க, இல்லை வந்து இந்த ரியல் எஸ்டேட்ஸில் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்குல்ல, அதில் உள்ளவங்களா இருப்பாங்க, கடன் கொடுத்து வாங்கக்கூடிய ஃபைனான்சியர்ஸ், பேங்கர்ஸு அது மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ இந்த கன்னிராசிக்கு அது மாதிரி வந்து இந்த கால் ஆடிட்டர் நிறைய பேர், முக்கால்வாசி ஆடிட்டர் வந்து நிறையா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கன்னிராசினுடைய இயற்கையான குணமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த ஜூன் மாதம், ஏன்னா இந்த ஜூன் மாதம் வந்து எல்லாருக்கும் கு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எல்லாம் பெயர்ச்சி ஆகி முடிஞ்சு இந்த மாதம் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுல நல்ல ஆர்வம் இருக்கும். ஏன்னா எல்லா காரியங்களும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து என்னன்னா, இப்போ ஒம்போதுல குரு இருந்தார், குரு பார்வை இருந்தது. ஆனால் லக்னத்திலே கேது இருந்ததுனால கொஞ்சம் உடம்பு படுத்திட்டே இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் தேவலாம், இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால ஆனாலும் வந்து இவங்களுடைய காரியங்கள், எடுத்த காரியங்கள்லாம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இப்போ கண்டகச்சனி வேற நடக்கிறது. ஏழாம் இடத்துல குருபனோட வீட்டில இருந்து கண்டகச்சனி நடக்கிறது. ஆஹ் இது வந்து எந்த விதமான பலன்களை இப்போ வந்து என்னன்னா, இப்போ இந்த இதனுடைய ஏழாம் இடத்து கேந்திரத்துல சனி பகவான் இருக்கார். பத்தாம் இடத்து கேந்திரத்துல குரு பகவான் இருக்கார். ஸோ குரு பகவானோட வீட்டில் சனி பகவான் இருக்கார். ஸோ ச வேலை வந்து பளு அதிகமாக இருக்கும். வேலையில காரியங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் முடியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டே போகும். இதெல்லாம் வந்து அது மட்டும் இல்லை, பன்னிரெண்டாம் இடத்துல வந்து கேது போயிருக்கார். இப்போ உங்க ராசியில பெயர்ச்சி பன்னிரெண்டாம் இடத்துல போயிருக்கார். அதனால தொழில் சம்பந்தமான முதலீடுகள்ல வந்து டிலே ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்த நம்புறோம், அது வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒருத்தங்க செய்வாங்கன்னு பெருசாக நம்பியிருப்போம், ஆனால் அவங்க அந்த அளவு செய்ய மாட்டாங்க. அது கொஞ்சம் ஏமாற்றத்தை தரும். அப்புறம் அடுத்தடுத்த முயற்சிகளை நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். சொல்ல நல்ல முயற்சி உள்ளவங்க தான். அதனால வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து வேலையில வந்து புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வரக்கூடிய மாசமா இருக்கு இந்த மாசம். உங்க திறமைகள் எல்லாத்தையும் நீங்க வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பொறுப்புகளை வந்து நேர்மையா வந்து ஏத்துக்கிட்டு அதை முடிக்கிறதுக்கு இவங்க பார்க்கணும். இதெல்லாம் வந்து இவங்க இந்த மாசத்துல செய்ய வேண்டியதா இருக்கு. உங்களுடைய புதிய திட்டங்கள் நிச்சயமா வெற்றி பெறும். ஆஹ் உங்களுடைய மேல உள்ளவங்க, ஆஹ் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாரும் வந்து உங்களை நல்லா பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படும். ஆஹ் தொடர்ச்சியா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் டயர்ட்னஸும் ஏற்படும். ஒரு சில பேர் வந்து தீர்த்த யாத்திரை, அது மாதிரி வந்து கோயில்களுக்கு போறது, அது மாதிரி இடங்களுக்கு, இப்போ அயோத்தி, காசி, கேதார்நாத் இந்த மாதிரி வந்து ஆன்மீக இடங்களுக்கு. பண நிலைமை வந்து கொஞ்சம் சரியா தான் இருக்கும். நிதி மேலாண்மை முக்கியம். அது வந்து உங்களுக்கு சேமிப்பா மாறும். சேமிப்பு திட்டங்கள்ல வந்து உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கு. கடன் விவகாரங்களை கவனமா இருக்கணும். நீங்க வாங்குற கடன் கொடுக்க முடியாம போயிடும். யாருக்கான கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அது மாதிரி கடன் வாங்குறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பத்துல வந்து கொஞ்சம் அமைதி இருக்கும். பழைய முரண்பாடுகள்லாம் தீர்ற மாதிரி இருக்கு. அதனால குடும்பத்துல கொஞ்சம், ஏன்னா லக்னத்துல கேது ஏழு ராகு இருந்தது, அதனால ஒரு சில முரண்பாடுகள், ஒரு சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தது. அதெல்லாம் தீர்ந்து உறவினர்களை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு மாறுறதுக்கான டைமா இருக்கு. உடல் நலத்துல பொறுத்தவரை ஆரோக்கியம் நல்லா சிறப்பா இருக்கும். பொதுவாக வந்து உடம்பு சோர்வுனால மனசுல மன அழுத்தங்கள் இருக்கும். உடம்புக்கும் மனசுக்கும் தொடர்பு உண்டு இல்லையா? அதனால டயர்ட் ஆச்சுன்னா மனசு வந்து பல விதமான பிரச்சனைகள் நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சிடும். அப்போ கொஞ்சம் சோர்வு ஏற்படும். நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வரும். ஸோ அதனால அதை வந்து நீங்க பார்த்துக்கணும். இதனால வந்து உங்களுக்கு சின்ன சின்ன தலைவலி, டயர்ட்னஸ்ஸு இதெல்லாம் தான் இருக்கும். மன அழுத்தத்தை கத் கட்டுப்படுத்த யோகா, தியானம் இதெல்லாம் பண்றது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நீங்க பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மாதிரி சிவபெருமானுக்கு நெய் விளக்கு ஏத்துறது அவசியம். தினமும் வந்து ஏதாச்சும் ஒன்று பாராயணம் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ மேதா தக்ஷிணாமூர்த்தயே நமஹா அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து நீங்கள் அதை சொல்ல சொல்ல உங்களுக்குள்ள உள்ள அந்த ஆத்ம சக்தி வெளிப்படும். உங்களுக்குள்ள ஏதானும் உங்கள்கிட்ட நிறைய சக்திகள் இருக்கு. அதுதான் ஒன்று ஜெரிமானம் பண்ணுறது, உங்களுக்கு கோபம் வர்றது, திறமை திடீர்னு வரும். திடீர்னு சமயங்களில் நம்மளே வந்து ஏதாச்சும் ஒரு விஷயங்கள்ல அசட்டுத்தனமாக நடந்துக்குவோம். அதே மாதிரி வந்து நம்ம நம்மளை ஏதானும் ஒன்று பேசுகிறோம்னு வேற ஒன்று பேசிடுவோம். அது வந்து ஏன் அப்படி பேசியிருக்க வேண்டாமே நமக்கே தோணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நம்மளுடைய கால சூழ்நிலைக்கும் நம்மளுடைய எண்ணங்களுக்கும், ஏன்னா நமக்கு வந்து சத்துவம் ரஜோ தமஸ்னு மூணு விதமான குணம் இருக்கு. அப்போ வந்து நமக்கு ஒரு ஒரு சமயத்தில் ஒவ்வொரு மாதிரி நம்மளோட அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி வெளிப்படுத்துவோம். அது வந்து நமக்கு அந்த குணங்கள் எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஜெயிக்கணும்னா நமக்கு வந்து ஆக்சுவலாக மனப்பயிற்சி வேணும். ஸோ அந்த மனப்பயிற்சிக்கு வந்து இது ரொம்ப உதவும். பர்சீவரன்ஸ், விடாமுயற்சி அப்படின்றத வந்து தினமும் வந்து நம்ம ஏதான ஒரு விஷயங்களை தியானம் பண்ணுறது, இல்லை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறது, உடற்பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் மனசுக்கும் உடம்புக்கும் நல்ல ஒரு தன்மையை தரும். ஸோ அதனால நம்ம விடாமல் டெய்லி வந்து இது மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டோம்னாலே வாழ்க்கையில் வந்து நமக்கு எல்லா விதத்துலையும் வெற்றி தான். அதுவும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்குது. உங்களுக்கு உழைப்பு கூடும். அதனால் உழைப்பது உழைக்கிறதுக்கு தயாராக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடையணும்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.